இது கோத்ரேஜ் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி. நல்லா ரன் ஆகிட்டு கூலிங் வந்துட்டு இருந்த ஏசி ஒன் வீக் அப்புறம் ஆன் பண்ணால் சுத்தமாக கூலிங் வரல அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கூப்பிட்டுருந்தாங்க. பிளேஸ் போய் செக் பண்ணிட்டு இருக்கேன். அவுட்டோர் செக் பண்ணி பார்த்ததுல ஒயரிங் டெர்மினல் எல்லாமே கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி இருந்தது. அணில் கூடு கட்டி இருந்தது. அப்புறம் கேஸ் ரெஃப்ரிஜரன்ட் செக் பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தா ரெஃப்ரிஜரன்ட் சுத்தமாக ஜீரோல இருக்கு. கம்ப்ளீட்டாக கேஸ் எல்லாமே லீக் ஆயிடுச்சு. ஸோ கவரை ஓப்பன் பண்ணி உள்ள இப்போ தான் செக் பண்ணிட்டு இருக்கேன். ஆயில் ட்ரேஸ் வந்து நிறைய இடத்துல இருக்கு. ஃபுல்லாவே ஆயில் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஏதோ ஒரு இடத்துல லீக் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அதனால அவுட்டோர் வந்து மேல இருந்து கீழே இறக்கியாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் அவுட்டோரை செக் பண்ணி பார்த்துட்டு அணில் கூடு கட்டிக்கிறதுனால ஒயர்லாம் டேமேஜ் ஆயிருக்கு, அதனால தான் கூலிங் வரல அப்படிங்கிற மாதிரி நான் கெஸ் பண்ணியிருந்தேன். ரெஃப்ரிஜரன்ட் செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது சுத்தமாக ஜீரோல இருக்கு, லீக் ஆயிருக்கு கேஸ். இந்த ஏசி கஸ்டமர் பிளேஸ்ல போய் நான் செக் பண்றப்ப நைட் 8 o'clock. அதனால மேல வச்சு செக் பண்ண முடியல. கஸ்டமர் ஹெல்ப்போடய கீழே இறக்கியாச்சு. கீழே இறக்கி கவர் ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது கம்ப்ரஸர் சைடு தான் வந்து லீக் இருக்க மாதிரி தெரியுது. கம்ப்ளீட்டா அவுட்டோரை வந்து ட்ரேஸ் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்ப்ரஸரை சுத்தி இருக்க சவுண்ட் பிளாங்கெட் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியாச்சு. ஆயில் இவ்வளோ வெளில போயிருக்குன்னா கம்ப்ரஸர் டேமேஜ் ஆயிருந்தா மட்டும்தான் ஆயில் இவ்வளோ ஆயில் வெளில போகும். கம்ப்ரஸர் கண்டிஷன் பார்க்கறப்பே தெரியுது கீழே வந்து ஏதோ டேமேஜ் ஆயிருக்கு, ஃபுல்லாவே ரஸ்ட் ஆயிருக்கு. லீக் ஐடென்டிஃபை பண்ணதுக்காக டிஸ்டர்பன்ஸா இருக்க பிசிபி போர்டு கவர் எல்லாத்தையுமே கழட்டுறோம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ண கனெக்டர் வந்து UVW connector compressor உள்ளது. நெக்ஸ்ட் ரிமூவ் பண்றது வந்து டிஸ்சார்ஜ் பைப் சென்சார், கம்ப்ரஸரோட டிஸ்சார்ஜ் லைன்ல கனெக்ட் பண்ணிருப்பாங்க. நெக்ஸ்ட் ரிமூவ் பண்ற கனெக்டர் வந்து condenser fan connector. So Godrej ஏசியை பொறுத்த அளவுக்கு இது ஏசி 230ல ஒர்க் ஆகிற ஃபேன் தான். ஸோ ஃபேனோட கனெக்டரும் செப்பரேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு சென்சார் இருக்கு. இப்போ ரிமூவ் பண்ணது கண்டென்சர் காயில் சென்சார். அடுத்ததா ரிமூவ் பண்றது ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் சென்சார். இந்த மூணு சென்சார் வந்து அவுட்டோர்ல இருக்கும். இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த மூணு சென்சார்ஸ் இருக்கும். இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசியை பொறுத்த அளவுக்கு அவுட்டோர் ஒயரிங் கனெக்ஷன் இவ்வளவு தான். UVW கம்ப்ரஸருக்கு உள்ளது, ஃபேன் மோட்டர் கனெக்ஷன், மூணு சென்சார், இது எல்லாத்தையுமே செப்பரேட் பண்ணியாச்சு. அவுட்டோர் ஒயரிங் எல்லாத்தையுமே டிஸ்கனெக்ட் பண்ணியாச்சு, சென்சாரே ரிமூவ் பண்ணியாச்சு. அதனால போர்டை இப்போ செப்பரேட் பண்ணி எடுக்க போறோம். பாடியில ஃபிக்ஸ் பண்ணிருக்க ஸ்க்ரூ எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு போர்டை தனியாக செப்பரேட் பண்ணி எடுக்கிறோம். மேல இருக்க போர்டை ரிமூவ் பண்ணாதான் கம்ப்ரஸருக்கு சைடுல இருக்க பார்ட்டிஷன் பிளேட் எடுக்க முடியும். அதையும் செப்பரேட் பண்ணாதான் கம்ப்ரஸர் வந்து சுத்திலும் 360 டிகிரில எங்க டேமேஜ் இருக்கு அப்படிங்கறத செக் பண்ண முடியும். ஸோ இப்போ அவுட்டோர்ல இருக்க கண்டென்சர் அண்ட் கம்ப்ரஸர் தவிர மற்ற எல்லா பார்ட்டியுமே ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ கம்ப்ரஸர் வந்து ஃபுல் வியூல தெரியுது. இப்போ பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாடி டேமேஜ் ஆயிருக்கிறது நல்லாவே தெரியுது. எக்ஸாக்டா அந்த இடம் தான் லீக் ஆகிறத கன்ஃபார்ம் பண்றதுக்கு R32 வந்து சிஸ்டம்குள்ள கொஞ்சம் ஃபில் பண்ணிருக்கோம். ஸோ இப்போ லீக் நல்லாவே தெரியுது. ஸோ இந்த இடத்துல வந்து பாடி ஃபுல்லா ரஸ்ட் ஆகி டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால சிஸ்டம்ல உள்ள கேஸும் லீக் ஆயிடுச்சு, கம்ப்ரஸர் உள்ள ஆயில் எல்லாமே கம்ப்ளீட்டா வெளியில வந்துருச்சு. இதை வந்து ஃபால்ட்டை சரி பண்ண முடியாது, கம்ப்ரஸர் தான் சேஞ்ச் பண்ணோம். ஆக்சுவலி இந்த இடம் இப்படி டேமேஜ் ஆகிறதுக்கு ஷார்ட் டைம் இதுவும் 4 வருஷம் தான் ஆகுது ஏசி வாங்கி. இதுக்குள்ள இப்படி டேமேஜ் ஆகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரை சுத்தி உள்ள சவுண்ட் பிளாங்கெட் பிளஸ் கம்ப்ரஸரோட குவாலிட்டி. இதை பொறுத்தளவு குவாலிட்டிங்கிறது கூட செகண்டரி தான். Because inverter compressor வந்து இப்பெல்லாம் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் வருது. பட் ஒரே ஒரு விஷயம், எல்லா ஏசிலுமே இப்போ வந்து சவுண்ட் பிளாங்கெட்னு சொல்லி கம்ப்ரஸரை சுத்தி கொடுக்குறாங்க. அந்த சவுண்ட் பிளாங்கெட் உள்ள வந்து வெட்டா இருந்ததுன்னா, because நம்ம வாட்டர் வாஷ் பண்றோம் இல்ல மழை பெய்யுது உள்ள வந்து தண்ணி இறங்குது அப்படின்னா அந்த ஈரத்தை வந்து ஃபுல்லாவே அப்சர்வ் பண்ணி வச்சுக்குது. அந்த பிளாங்கெட்ல இருக்க ஈரம் வந்து உள்ள வந்து ட்ரையே ஆகாது. ஸோ அது கம்ப்ரஸர் பாடியிலையும் உரசி ஃபுல்லா உள்ள ஈரம் கட்டி ஃபுல்லாவே ரஸ்ட் ஆயிருது. கம்ப்ரஸர் பாடி தான் டேமேஜ்ங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஏசியோட ஏஜிங்கும் கம்மியா, அதனால கஸ்டமர் வந்து டேரக்டா கம்பெனிக்கே கஸ்டமர் கேருக்கு கால் பண்ண சொல்லிட்டேன். கஸ்டமரும் காட்ரேஜ் கஸ்டமர் கேருக்கே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டாங்க. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி ஒன் வீக்ல கம்பெனில இருந்தே வந்து கம்ப்ரஸர் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி கஸ்டமர் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. ஸோ கஸ்டமரே ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.